கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்கிட்டு வர சொன்னா பொருள் என்ன வழியோ மீதி சில கரெக்டா வாங்கிட்டு வர சொன்னா வாங்கிட்டு வர மாட்டாங்க.
நீ எதை கணக்கு தப்பா சொல்ற?
தர்றேன்னு சொல்லு, நான் விட்டுறேன். ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
சின்ன இடத்துக்கு கூட அவளுக்கு போக தெரியலையே, ஒரு சப்போர்ட் தேவைப்படுது அந்த இடத்துல அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கு சார்.
என்ன படிக்கிறீங்க?
பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கேன்னு.
பத்தாம் கிளாஸ்.
ஆமாண்ணே.
பத்தாம் கிளாஸ் படிச்சதுக்கே இந்த பகுமானம்.
பக்கத்துல இருக்க ஒரு இடத்துல போய் நீங்களே உங்க வேலைகளை கூட ஏன் பாத்துக்க முடியல?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
ஒரு ஐப்ரோ த்ரெட்டிங் பண்றதுக்கு எதுக்கு ஆள் துணையெல்லாம் வேண்டி இருக்குன்னு? ஆக்சுவலா இந்த ஜெனரேஷன்ல இந்த ஸ்கில் ஒரு பிரச்சனை என்னன்னா, செத்த நேரம் அமைதியா இருந்தா விட்டுருவாங்க.
ஆனா அதை நாங்க விட மாட்டோம்.
கடைக்கு போனா சரியா வாங்கிட்டு வர மாட்டாரு சார் பொருள்.
இந்த சட்னி சாம்பார் எல்லாம் ஒண்ணும் கொடுக்கலையா?
கொடுத்தாங்களே, நான் தான் வேணான்ட்டேன்.
இப்போ நூறு ரூபாய் கொடுத்து ஒரு பால், டீ தூள், பிஸ்கெட் அது மாதிரி வாங்கிட்டு வரா. இவர் எக்ஸ்ட்ராவா ஒரு பொருள் வாங்கிட்டு வருவாரு.
நானூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபாய்க்கு உன்னை யார் இட்லி வாங்க சொன்னா?
கடைக்கு கூட போக தெரியல.
ஆமா.
எங்க தம்பி என்ன படிக்கிறீங்க?
டுவெல்த் ஸ்டாண்டர்ட்.
பன்னெண்டாம் கிளாஸ். சில்லறை பார்த்து கூட வாங்கிட்டு வரது இல்லைங்கிறாங்களே.
மேக்ஸ் ஸ்டூடெண்ட் கிடையாது சார்.
மேக்ஸ் ஸ்டூடெண்ட் கிடையாது.
அந்த செயற்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
பெத்தப்பன் கொடுக்குற காசே கவுண்ட் பண்ற நீங்க கடைக்காரர் கொடுக்குற காசை கவுண்ட் பண்ணல, அவரை நம்புறேன்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
யார் அவன்? யார் அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம பயடா அவன்.
அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்கில் இல்ல சார்.
அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்கில் இல்ல
அப்படின்னா ஆபரேஷனா?
எது வந்து கரெக்ட் எது வந்து தப்புன்னு தெரியறனால தான் நான் அதுக்கு தகுந்தாப்புல தான் நான் நடந்துக்கிறேன்.
ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
எப்பவுமே ஒரு தப்பு நடக்கல, நம்ம மேல தப்பு இல்லைன்னா நம்ம நினைப்போம். ஆனா நம்ம மேல தப்பு இருக்குன்னு எப்ப தெரியும்னா மத்தவங்க சொல்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்கறப்ப
தப்பு தெரியும். சூது நானும் எங்களுக்கும் தெரியும்.
ஃபிளாட்ல வந்து எல்லா பசங்களோட விளையாண்டுட்டு இருப்பா, அங்க பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்.
எல்லாம் ஒன்னால விஷம் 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 விஷம்.
அட்வைஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், நீ வாய மூடு, உனக்கு ஒன்னும் தெரியாது, அவங்க முன்னாடி என் இமேஜை ஸ்பாயில் பண்ணிடாத, எனக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே பண்ணு.
ரொம்ப தப்புமா.
அதை விடு.
நீங்க ஆனா சொல்றதை பத்தி பார்த்தா எப்பவுமே உங்க மேல தப்பே இல்லைன்னு தான் நீங்க சொல்ற மாதிரி இருக்கு. அது மாதிரி ஒருவேளை ஒத்துக்கிட்டா என்ன ஆயிடும்னு நீங்க பயப்படுறீங்க.
ஹலோ, உன் வீட்டு புள்ளைய நீ அடிச்சிக்க உதச்சிக்க கண்டிச்சிக்க, ஆனா ஊரா வீட்டு புள்ளைய மிரட்டுன.
பயந்த சுபாவமா இருக்காங்க சார்.
பயந்த சுபாவம்னா
ரோட்ல வெளிய தனியா நடந்து போறது பயப்படுறாங்க சார்.
துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான். அப்பா என்ன இருட்டு.
தனியா போன சைக்கிள் ஓட்ட தெரியல, பயப்படுறாங்க. நிறைய விஷயம் இருக்கு அது மாதிரி.
உன்னை எங்கேயோ பாத்துருக்கேன் நானு. ஏய் இந்த சோஃபா.
ஏய் இவரு தெரியலையே, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
ஆரம்பத்துல ஏன் பயந்தீங்க ரோடெல்லாம் கிராஸ் பண்றதுக்குலாம்?
வீட்டுக்குள்ளே இருந்தனால பயமா இருந்தது. அம்மா கொஞ்சம் பயம் பயமா இருந்தாங்க. அம்மா பயம் பிடிச்சி.
ஏன் இப்படி வளர்ற?
ஏன்னா ஒரே ஒரு புள்ள, ரொம்ப நேர்த்தி கடன்ல பெத்த புள்ள சார் அது.
அஞ்சு லிட்டர் கிரைண்டர் மாதிரி இதோட பெத்து வச்சிருக்கிற, எவ்வளவு போட்டாலும் அரைச்சு தள்ளிக்கிட்டே இருக்கு.
கபடி ஆனதுனால ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால அம்மா சொல்லுவாங்க, நான் ட்ரை பண்ணா கூட இரு இரு போதும், கொஞ்ச நேரம் மூச்சு வாங்க போது உடனே தண்ணி குடிச்சிடாத.
குடியா, எத்தனை வாட்டி அவனுக்கு சொல்றது?
குடியா பாப்போம்.
கபடியில நல்லா விளையாடுறாங்க, ஜெயிக்கிற நேரத்துல அவங்க செத்து கிடக்குறாங்க. வெண்ணிலா கபடி குழுல பாத்தீங்களா?
ஏமா அது சினிமாமா?
வெண்ணிலா கபடி குழுல பாத்தீங்களா? கொஞ்சம் குண்டா இருக்காங்க சார் பசங்க.
அம்மா, ஒல்லியா இருக்கவங்க கூட செத்து இருக்காமா?
கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
நீங்க ஷவர்மா சாப்பிடுவீங்களா?
சொல்றா.
சோஃபாலே உட்கார்ந்த மேனிக்கு செத்து போனவனை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நான் சொல்லி இருக்கேன் சார்.
என்னது?
அதுவும்
சோஃபாலே உட்காராதனா?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
நமக்கு பின்னால பிள்ளை எப்படி ஆகும்லாம் நீங்க கற்பனை பண்ணலையா?
அதுவும் சொல்லி வச்சிருக்கேன்.
என்னன்னு?
நான் இறந்த அப்புறம் கூட பஸ்ல போவாதீங்க அது மாதிரிலாம் சொல்லி வச்சிருக்கேன். கிரிக்கெட் ரொம்ப ஆசை சார் அவனுக்கு.
சரி.
நான் கிரவுண்டுக்கு விட்டேன், இப்ப ரெண்டு நாளா விடுறேன். ஆனா வரும்போது புது ஃபேண்ட் தேய்ச்சிக்கின்னு வரான் சார்.
இதா கவு அம்ச்சான்
அப்பா தெரியுமா பண்ணிட்டான்.
விளையாட்டுல சகஜம் சார். அடிபட்டாதான் இன்னொரு வாட்டி அந்த தப்பு வந்து நம்ம பண்ண மாட்டோம்.
பிள்ளைன்னு பெத்தா இப்படி ஒரு பிள்ளைய பெக்கணும் சார்.
உன் ஃப்ரெண்டு பார் எப்படி ஸ்கூட்டர் ஓட்டுறா. காரணம் யாரு? அவங்க அப்பா தைரியம் கொடுத்ததுனால தானே, அவங்க அம்மா அப்பா தைரியம் கொடுத்ததுனால தானே அந்த பொண்ணு ஓட்டுறா.
என்ன மிரட்டுற? ஏய், போட்டு கொடுத்துறியா? போட்டு கொடுத்துருவியா? போட்டு கொடுத்துருவியா?
எங்க போனாலும் எல்லாரும் ஒன்னா இருக்காங்க, இவன் மட்டும் தனியா ஒரு கோவப்படுறான்.
ஏன் எப்போது கோவத்துல இருக்க?
கோவம்லாம் இல்ல சார்.
ஆ.
எங்க போனாலும் பின்னாடியே வராங்க சார்.
பெரிய கம்ப்ளைண்ட் பண்றாளுங்க. அவனோட பெரிய அதிகாரி நான் தான். அவன சொல்லி எந்த பிரச்சனையும் இல்ல, பேசாம உட்காரு.
அவன் பேசுனா நீங்க கூட நின்னுகிட்டே இருக்கீங்க, எனக்கு எப்படி பேச முடியும்னு கேக்குறான். அதுக்கு ஒரு பதில் வேணும்ல.
அவன் செஞ்ச நியாயமா?
அப்படிலாம் இல்லையா சார்? அவ அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
கேப்போம், நீங்க சொல்றீங்க இல்லைங்கிறாங்க அம்மா. அப்படியா?
சொல்லுப்பா.
இருங்க, மிரட்ட கூடாது.
ஏய், கொன்னுடுவேன் வடுவா. உயர் அதிகாரிட்ட உண்மையை பேசுற ராஸ்கல்.
நான் தான் சிரிச்சேன்.
சொல்லிட்டு சிரிங்க.
சொல்லு
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
ஃப்ரெண்டு விளையாட கொடுப்பான் சார். ஆனா நான் சொல்றதுக்கு முன்னாடி அவங்களே போய் சொல்லிட்டுருவாங்க, ஆகாஷ் வர மாட்டான், எங்கேயும் வெளியே வர மாட்டான். அவங்க சொல்ற வேலையை உனக்கு செய்யறேன்னு சொன்னா இதே ஒரு பொம்பளை புள்ள இருந்தா எல்லாம் செஞ்சிருக்கோம்.
இப்ப புரியுதுடா ப்ராப்ளம். அவங்க நினைச்சது வேற, வந்தது வேறடா. குரல் எடுத்து பேச உங்களுக்கு தயக்கமாக இருக்கு.
சூப்பர் மார்க்கெட்ல எல்லாம் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
இப்ப நான் வந்து ஸ்டோர்ல நிக்கிறேன், இப்ப நீங்க வர்றீங்க, எங்கிட்ட என்ன சொல்லுவீங்க?
ஐயோ, என் பர்ஸ் விட்டையா? பர்ஸ் எது? பர்ஸ் பர்ஸ் நர்ஸா
இந்த ரேக்ல தான் வச்சேன். இப்பதான் டென் மினிட்ஸ் முன்னாடி வாங்கிட்டு போனேன்.
ஃபர்ஸ்ட் எப்படி கேட்பீங்க?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
நான் தான் சேல்ஸ் கேர்ள்.
இங்க பொருளை வச்சுட்டு போனேன்.
என்னம்மா எடுத்தோன்னே என்கிட்ட வந்து இங்க பொருளை வச்சுட்டு போனேன் அப்படின்னு எப்படி கேட்க முடியும்?
முடியல, முடியல.
உங்களுக்கு உரையாடலை தொடங்குறதா சிக்கல், அதனால தான் அவ்வளவு நேரமா போராடுறீங்க.
புரிஞ்சுக்கிட்டாங்க வாசு.
பாபு பாபு.
ஒரு பொண்ணு ஒரு பையன், ரெண்டு பேருக்குமே சாமர்த்தியம் பத்தாது. வாடகை எடுத்துட்டு வந்து கொடுத்தா கூட எவ்வளவு கொடுத்தாங்க தெரியல, வாங்கி அங்க வச்சிருக்கேன்.
இப்ப தெரியுதா? தெரியல. இப்ப தெரியுதா? தெரியல.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வாங்கி வைக்கும் போது எனக்கு வந்து தெரியாது சார்.
சரி, செகண்ட் டைம்
அதுக்கப்புறம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா நான் அதே மிஸ்டேக் தான் திருப்பி பண்ணேன்.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
எப்படி தெரியும்? ஏன் படிச்சிருந்தா தானே தெரியும்.
குளிச்சிட்டு வந்து அந்த ஈர டவல் வந்து அப்படியே அந்த பெட்லயே கிடக்கும்.
இல்ல, என்ன வயசு?
நைன்த் படிக்கிறோம்.
ஆனா உங்க வீட்டுக்காரருக்கு முப்பத்தஞ்சு வயசு, அவரே என்ன துண்டா அதெல்லாம் போட்டுட்டு இருக்காரு.
அது ஒரு மாதிரி சோம்பேறித்தனமா இருக்கும் சார். நம்ம குளிச்சுட்டு வந்தாலே கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அந்த மாதிரி இருக்கும் சார்.
பேக்கரியை டெவலப் பண்ணது போதும், பண்ணு வேணும் வெண்ண வேணும்னு உசுர வாங்குறாங்க ஐயா.
சோம்பேறித்தனமா இருக்கும் சார்.
ஆக்சுவலா சோம்பேறித்தனத்தை ரொம்ப குளோரிஃபை பண்ணிட்டு இருக்கீங்க. அதை சொல்ல உங்களுக்கு கூச்சம் இல்ல பாருங்க.
கூச்சமே இல்ல.
கடையில போய் ஒரு அவங்களுக்கு உண்டான Dress அவங்க செலக்ட் பண்ண தெரியலங்க சார்.
என்ன வயசு?
ஒரு பையனுக்கு இருபத்தி ரெண்டு வயசு, இன்னொரு பையனுக்கு இருபத்தி நாலு வயசு.
இங்க இருக்கல யார் நல்லா ட்ரெஸ் பண்ணிருக்கா?
Maroon off white.
இவர் தானே?
ஆமாங்க சார்.
கரெக்ட். எந்திரிங்க. தெரியுதா? நான் எது கட்டாயம் எதிர்பார்த்தேன்.
இருக்காத பொண்ணு எல்லாம் பியூட்டி பார்லர் எபைட்ரா.
என்ன சொல்லுங்க.
ஏங்கப்பா அப்படி போடு சபாஸ் அண்ணா.
தொடக்கடியில எதுக்குடா காசை சொருவுற?
தொடக்கடியில நான் எங்க என்ன பங்கு
மாட்டிக்கிட்ட பங்கு.
எனக்கு அந்த ஸ்கூல் அப்படின்றது வந்து என் டே ப்ராப்பரா போகணும். அதுக்கு என்னோட அப்பா வந்து என்னை விட்டாதான் என்னோட டே ப்ராப்பரா போகும்.
என்ன தனியா போக சொல்றியா? இவன் இல்லாம நான் என்னைக்கு தனியா போயிருக்கேன்?
ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற ஒரு இதுல வந்து பிலீஃப் இல்ல.
இதெல்லாம் ரொம்ப ஆபத்தான ஸ்டேட்மெண்ட் இல்லையா? நான் யாரையுமே ட்ரஸ்ட் பண்ண மாட்டேன்.
சீரியஸா சார், நான் எங்க அம்மாவே ட்ரஸ்ட் பண்ண மாட்டேன்.
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடு மண்டு புடக்கிறியா?
எந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்தாலும் எல்லார்கிட்டயும் ஒரு டிஸ்டன்ஸோட மெயின்டைன் பண்ணு.
நீங்க உங்க உங்க பெண்ணுக்கான ஒரு சர்க்கிளையே கட் பண்ணி விட்டுருக்கீங்கிறாங்க உங்க அம்மா.
Definitely definitely.
பொண்ணு வந்து அவ இன்னொரு இடத்துக்கு போகும்போது நீ படுற வேதனை நான் தான் தாங்கணும்.
பிள்ளை பத்துக்கலாம் பிள்ளை.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
வீடியோ ஒழுங்கா காமெடியா
முடிச்சுட்டு போ. சப்ஸ்கிரைப் பண்ணு.
காமெடியா பண்றா வீடியோவை.
சப்ஸ்கிரைப் பண்றியா இல்லையா?